ஒரு நாள் ஆலயத்துல ஒரு விசித்திரமான ஓவியம் வரையப்பட்டிருக்கிறத பார்த்துட்டு எல்லாரும் அதை பார்க்கறதுக்காக கூடிட்டாங்க. அது ஒரு விசித்திரமான பூத உருவம். அந்த சமயத்துல பாவனமிசிரர் அங்க வந்தார். சிறுவர்கள் அவரை சூழ்ந்துட்டாங்க. அவரும் அதோட கதையை சொல்ல தொடங்கினாரு. இந்திரன் சகர மன்னனோட யாக குதிரைய எங்கேயோ ஒளிச்சு வச்சுட்டான். அது மட்டும் இல்லை, பிருது சக்கரவர்த்தியுடைய யாகமும் நிறைவேறாம இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவரோட யாக குதிரையையும் திருடிட்டு போனான். இப்படியா பல அக்கிரம செயல்களை அவன் புரிந்தான். பிருது சக்கரவர்த்தியோட வம்சத்துல பிறந்த அபிநந்தன் அப்படிங்கிற மன்னன் அந்த சமயத்துல ஒரு யாகத்தை செய்ய தொடங்கினான். அதுல இந்திரனுக்கு அவிர்வாகம் அளிக்கப்பட மாட்டாதுன்னு அவன் அறிவிச்சிட்டான். இதனால இந்திரன் கோபமும் ஆத்திரமும் கொண்டு காலன் அப்படிங்கிறவனுக்கு மது மங்கை முதலிய ஆசைகளை காட்டி பிருது மன்னனுடைய யாகத்தை நடக்க விடாம நாசம் செஞ்சு வருமாறு சொல்லி அனுப்புனான். காலன் மரணத்திற்கு அப்பாற்பட்டவன். எல்லா ஜீவராசிகளும் உயிர் வாழவும் இறக்கவும் அவனே காரணமானவன். அவனை கால தர்மன்னும் கால யமன்னும் கூட அழைப்பதுண்டு. அந்த மன்னனோட யாகத்தீயிலிருந்து காலன் பயங்கர உருவம் ஒன்றை வெளிவரும்படி செஞ்சான். அதை பார்த்து யாகம் செஞ்சிட்டு இருந்த முனிவர்கள் எல்லாம் பயந்து ஓடத் தொடங்குனாங்க. யாகசாலையே நாசமாயிடுச்சு. அபிநந்தன் விநாயகரோட பரம பக்தன். அவனோட குருவான வசிஷ்டர் என்ன சொன்னார்னா, இந்த மாதிரி ஏதாச்சும் நிகழக்கூடும்னு எதிர்பார்த்து நான் யாகபீடத்துக்கு எதிரில் ஸ்வஸ்திக கணேசரை பிரதிஷ்டை செஞ்சிருக்கேன். அங்கே மஞ்சளால் பிள்ளையாரை பிடிச்சு வச்சு வணங்கு, அவர் அவதரிச்சு இந்த பயங்கர உருவத்தை அழிப்பார்னு சொன்னார். மன்னனும் அவ்வாறே செஞ்சா. அந்த ஸ்வஸ்திகா சின்னத்திலிருந்து இனிய நாதம் கேட்டுச்சு. அணுக்கள் ஒன்று சேர்ந்து மாபெரும் பூதம் ஒன்று உருவாகுச்சு. அது பெருசாகி எலிகளா மாறுச்சு. அந்த சுண்டலிகள் பயங்கர உருவத்து மேல எறும்புகள் மொய்ப்பது மாதிரி மொய்த்து பிடுங்கி குதறி குற்றுயிராக்கி அதை விழ செஞ்சுது. அதுவும் கீழே விழுந்து சட்டென்னு மாயமா மறைஞ்சுது. ஹோமத்தீயிலிருந்து வெளிவந்த பயங்கரமான உருவம் மறைஞ்ச உடனே காலன் ராட்சச உருவத்தை எடுத்து பாசக்கயிறை விட்டெறிஞ்சா. அது கிர்ரு கிருன்னு சுழன்று மாபெரும் பிரளயமே ஏற்பட்டது மாதிரியான நிலைமையை உருவாக்குச்சு. அபிநந்தன் அதை பிடிச்சு அறுத்து விட முயற்சி பண்ணுனா, ஆனா தோல்வியுற்றா. காலபாசம் மேலும் தீவிரமாகி ஜீவராசிகளை நாசமாக்குச்சு. வசிஷ்டர் முதலான ஏழு முனிவர்களும் பல ரிஷிகளும் ஒன்று கூடி விநாயகரை வேண்டுனாங்க. விநாயகரும் ஸ்வஸ்திகா பீடத்துல அமர்ந்து அவங்களுக்கு முன்னாடி தோன்றினாரு. தன்னோட கையில் இருந்த பாசத்தை விட்டாரு. அது காலனை பிடிச்சு இழுத்து கொண்டு வந்து அவருக்கு முன்னாடி போட்டுச்சு. காலனோ தோல்வி அடைஞ்சதால மேலும் ஆத்திரப்பட்டு பயங்கரமான உருவத்துல தன்னோட கதையை எடுத்து வீசினான்.
விநாயகர் தம்முடைய அங்குசத்தை எடுத்து எரிஞ்சார். அது காலனோட கதையை தகர்த்து அவனோட உடல்ல போய் பாஞ்சுது. அதனால அவன் துடி துடிச்சு அங்கேயும் இங்கேயும் ஓடி முடிவுல விநாயகருடைய கால்கள்ல விழுந்தான். அவரு அவனை தம்முடைய இரண்டு கால்களால பலமா அமுக்குனாரு. விநாயகர் காலனை நோக்கி, காலா, பிறர் செய்ய வேண்டிய வேலைகளை எல்லாம் தானே செய்துவிட முடியும் என எண்ணி செயல்படுவது என்றுமே ஆபத்தானது. உன்னுடைய கடமையை நீ சரிவர செய்து வா, அது போதும் அப்படின்னு சொன்னாரு. காலன் தன்னோட ரெண்டு காதுகளையும் பிடிச்சுக்கிட்டு மூணு தோப்பு கரணங்கள் போட்டு, எனக்கு புத்தி வந்தது பிள்ளையாரே, அந்த இந்திரனுடைய பேச்சை கேட்டு மதிமயங்கி போனேன். இனி உங்களை நம்பி இருப்பவர்களிடம் என்னுடைய சக்தியை காட்ட மாட்டேன் அப்படின்னு சொல்லி விடை பெற்று கொண்டு போனான். அதிலிருந்து யாரும் எந்த ஒரு நல்ல வேலையை ஆரம்பிக்கிறப்பவும் கோலம் போடுற இடத்துல ஸ்வஸ்திகா சின்னத்தை பொறிக்க தொடங்குனாங்க. விநாயகரை மஞ்சள்ல உருவாக்கி மங்களகரமா எல்லாம் முடியணும் அப்படின்னு பிரார்த்தனை செய்ய தொடங்குனாங்க. விநாயகர் காலனையே தன்னுடைய காலடியில விழ செஞ்சு தம்முடைய கால்களுக்கு கீழே சின்னமா இருக்குமாறு செஞ்சாரு. இப்படிப்பட்டவரை நம்பி வழிபட்டு அவருடைய நல்லாசிகளை அடையிறவங்க காலத்தையே கூட வென்று வெற்றி பெறுவாங்க அப்படின்னு பாவனமிசிரர் சொல்லி கதையை முடிச்சாரு.